ரவைஉப்புமா செய்யறதுக்கு ஒன்றரை டம்ளர் ரவையை வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, பெருங்காயத்தூள். கடுகு பொரிஞ்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா வ பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கடி கடிப்படுறப்ப சூப்பராக இருக்கும். அது கூடயே நாலு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி பச்சை மிளகா வந்ததுன்னா நாலு போட்டிருக்கேன். இதே பெரிய பச்சை மிளகாவுன்னா ரெண்டாக போட்டுக்கோங்க. ரெண்டாக அரிஞ்சு சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், காரம் அதிகமாக இருக்காது. இல்லைன்னா ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா காரம் அதிகமாக இருக்கும். மிளகா நல்லா இதாக பொரிஞ்ச பிறகு வெங்காயம் நிறையா போட்டிக்கிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சாறு வெங்காயம் போட்டுக்கோங்க கட் பண்ணி. அது கூடயே உப்பு சேர்த்திக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ உப்புமா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரவை உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி வேணுனாலும் சேர்த்திக்கலாம், நல்லா அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி, இல்லை ரெண்டே கால் வைக்கலாம் தண்ணி. ஒன்றரை டம்ளருக்கு நான் மூன்றரை வச்சுருக்கேன். இன்னும் கம் தண்ணி ரொம்ப இதுவாக உதிரி உதிரியாக வேணும்னா மூணு டம்ளர் வச்சுக்கலாம். ஒன்றரை டம்ளருக்கு மூணு டம்ளர் வச்சுக்கலாம் தண்ணி. கம்மியாக வச்சா உதிரி உதிரியாக இருக்கும். இது குழந்தைங்க இப்படி செஞ்சால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரவையில் ஏகப்பட்ட சத்து இருக்குது, சீக்கிரமாக செரிமான தன்மை இருக்குது, நிறைய சத்து இருக்குது. செஞ்சு பாருங்கள். ரவையிலே ஏகப்பட்ட டிஷ் செய்யலாம். ஒவ்வொன்றா செஞ்சு காமிக்கிறேன். ரவையை இதே மாதிரி தட்டில் ரவையை இதே மாதிரி பொறுமையாக போட்டு கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா கட்டிப்படாமல் கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு கையில் தண்ணி கிண்டிக்கோங்க, ஒரு கையில் ரவை பொறுமையாக போட்டுக்கோங்க. கொத்தமல்லி எல்லாம் தாராளமாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நல்லா நல்லாயிருக்கும். சர்க்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். சர்க்கரை, ஊர் தேங்காய் சட்னி, மாவலிக்கிழங்கு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவில் தண்ணி வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy Christmas.